அகற்ற முடியுமா முடியாதா?
திமுக ஆட்சி அகற்றப்பட போகிறது. அதுக்கு தான் ப்ராபபிலிட்டி ரொம்ப ரொம்ப அதிகம். திமுக ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்று தமிழகத்தில் தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீத மக்கள் முடிவு செய்து விட்டார். திமுக எதை நம்பி போகுது அப்படின்னு சொன்னால், ரெண்டு வகை போட்டியில் உங்களுடைய பலத்தை நம்பி போகிறது ஒரு வகை, பலவீனத்தை நம்பி, அதாவது எதிரியுடைய பலவீனத்தை நம்பி போகிறது ஒரு வகை. எதிரியினுடைய பலவீனத்தை நம்பி திமுக களமிறங்கி இருந்தது. நீங்கள் நல்லா பாருங்கள், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஆக்டிவிட்டீஸு, மத்திய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா அவர்களும் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்களும் உட்கார்ந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்து BJP அதிமுக கூட்டணி முடிவாகிவிட்டது அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் மனுஷன் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்தார். என்னைக்கு இந்த சம்பவம் நடந்ததோ அதுக்கப்புறம் பாருங்கள், பல்வேறு தடுமாற்றங்கள், படபடப்புகள், பதபதைப்புகள், ஐயோ போச்சே ஐயோ போச்சேன்னு சொல்லி திமுகவினுடைய முதலமைச்சரிலிருந்து ஆரம்பித்து அடுத்து வந்து அவங்களுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள், ஏன் ஊடகங்களில் அவங்களுக்குன்னு ஆஸ்தான நிலைய வித்வான்கள், அண்டாக்கள், குண்டாக்கள், சொம்புக்கள், அதான் அண்டா அண்டா குண்டா சொம்பு எல்லாம் பதட்டம் ஆயிடுச்சு.
நிலை வித்வான்கள், ஜிங்சக். ஆ ரைட்டு.
அது வரைக்கும் கான்ஃபிடென்ட்டாக இருந்ததுங்க, எல்லாமே அப்படியே பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. இந்த ரெண்டு கட்சியினுடைய கூட்டணி உறுதியான உடனே இவங்க எல்லாமே ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிட்டாங்க, ஷேக் ஆகிட்டாங்க, ஒரு மாதிரி ஒரு டர்புலன்ஸில் இருக்காங்க, என்ன ஆக போதோ அப்படிங்கிற ஒரு பதட்டம் வந்துருச்சு.